அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே புனிதமான வெள்ளிக்கிழமையிலே செய்யக்கூடிய நல்ல அமல்களை பற்றி நாம் முந்தைய தொடரில் ஒன்றை பார்த்தோம் சூறா ஓதுவதைப் பற்றியும் அதனுடைய பலன்கள் அதனுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் நாம் தெரிந்திருக்கிறோம் அடுத்து வெள்ளிக்கிழமையிலே செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு அமல் என்னவென்றால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்தை அதிகமாக சொல்ல வேண்டும் வெள்ளிக்கிழமை தினத்திலே ஏனென்றால் பெருமானா சல்லல்லா அலிஸ்லம் சொன்னார்கள் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செலவாத்தும் வேண்டி நீங்கள் சொல்லக்கூடிய செலவாத் எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது அதற்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் எனவே ரூமினி அந்த வெள்ளிக்கிழமையிலே நீங்கள் அதிகமாக என் மீது செலவாத்து சொல்லுங்கள் அப்படின்னே சொல்லியிருக்காங்க ரூலாக மற்ற நாட்கள்லாம் சொல்லணும் அதில் மாற்றுக்கிறது இல்லை எல்லா நாளும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல்லம் மீது செலவாத்தை சொல்ல வேண்டும் ஆனால் வெள்ளிக்கிழமை பிரத்யேகமாக அதிகமாக சொல்ல வேண்டும் என்று பெருமானா சல்லல்லா அலிஸ்வல்லம் விரும்பியிருக்கிறார்கள் அன்பான சகோதரர்களே செலவாத்தினுடைய பலனை நாம் உள்வாங்கி கொண்டால் நிச்சயமாக ஒரு காலும் அதை நாம் விடமாட்டோம் நிறைய பலவிதமான பலன்களை தரக்கூடிய நிறைய செலவாத்துகள் இருக்கிறது இன்று நான் வெள்ளிக்கிழமை மட்டும் மட்டும்தான் இந்த காணொலியை சொல்ல போகிறேன் அதற்கு முன்னால் ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் துருக்கியை ஆண்ட மன்னர்களில் ஒருவர் இரண்டாம் அப்துல் ஹமீத் என்று சொல்வார்கள் அவரை சந்திப்பதற்காக வேண்டி ஒருத்தர் வந்திருக்காரு அவருடைய அரண்மனைக்கு வெளியில் காத்து நின்னார் அவர் வந்தவர் சொல்கிறாரு எனக்கு வந்து மன்னர் கொஞ்சம் கடன் தர வேண்டியது இருக்குது அதை வாங்கிட்டு போகலாம் தான் வந்திருக்கேன் அப்படின்றாரு வந்தவர் வந்தவர் ஒரு சாதாரண மனிதராக தருகிறாரு பெரிய லெவலில் பிஸ்னஸ்மேன் மாதிரியோ அல்லது பெரிய செல்வாக்கு மிக்கிற மாதிரிலே தெரில ஒரு சாதாரண அண்டாரம் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர் தான் ஆனால் காவலாளிகள் உள்ளே விட மறுக்கலை ரொம்ப நேரம் நின்ன ஒன்று இந்த செய்தி உள்ள மன்னருக்கு நெருக்கமாக இருந்த நபருக்கு சொல்லப்படுது மன்னரிடத்துலேயே பல விஷயங்களை வாசித்து காட்டி அன்னன்னைக்கு உள்ள பணிகளை எல்லாம் சொல்லி முடித்ததற்கு பிறகு அமைச்சர் மன்னர் சொன்னார் இந்த மாதிரி வாசலில் ஒருத்தர் வந்து நிற்கிறாரு நீங்கள் ஏதோ அவருக்கு கடன் கொடுக்கணுமா அதை சொல்லிக்கிட்டு ரொம்ப நேரம் நிற்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே மன்னர் அப்துல் ஹமீத் உள்ள வர சொல்லுங்க அவரை என்று அழைக்கிறார்கள் உள்ளே ரொம்ப மரியாதையாக வந்தவர் யார் பாணி உன்னை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை உனக்கு நான் வந்து கடன் தரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியாமே என்ன கதை ஓன் கதை அப்படின்னு கேட்டார் உடனே அந்த வந்த மனிதர் சொன்னார் நான் ஒரு வியாபாரி கொஞ்ச நாள் நான் வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன் எனக்கு கிடைத்த கொஞ்சம் காசை வைத்து முதலை போட்டு செய்தேன் தற்சமயம் நான் கடன் பட்டு விட்டேன் எனக்கு வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் எப்படியாவது என்னுடைய வியாபாரத்தை சரி செய்யணும் என் கடனை எல்லாம் அடைக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் ஒவ்வொரு நாளும் ராத்திரி அல்லாவிடத்துலேயே துவா செய்துவிட்டு விட்டு படிப்பேன் இப்பொழுது அமைச்சர் இடை மறிக்கிறார் ஏபா மன்னர் கடன் உனக்கு தரணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் அதை பற்றி சொல்லணுன்னா உன் கதையை சொந்தக்கதை சோக கலையாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறிய என்னன்னு கேட்டார் உடனே அந்த வந்த எளிய மனிதர் சொன்னார் கொஞ்சம் பொறுங்களேன் நான் சொல்வதை கேளுங்களேன் அப்படின்னார் மன்னர் அப்துல் ஹமீது சொன்னார்கள் நீ உன்னுடைய கதையை தொடர்பான் ஒவ்வொரு நாளும் ராத்திரி தூங்கும் பொழுது நான் என் ரப்பிடத்திலே துவா செய்து விட்டு எப்படியாவது என்னுடைய கஷ்டத்தை போக்கு என்னுடைய சிற என் நிலைமையை சரி செய்யி எனக்கு பொருளாதார தேவை இருக்குது உன்னிடத்தில் தாண்டி வேறு யாரிடத்தில் போய் நான் நிற்பேன் பொதுவாகவே ஒன்றை நான் கவனத்தில் கொள்ள வேண்டும் வாழும் காலம் வரை நான் என்னுடைய வாழ்க்கையில் லட்சியம் வைக்க வேண்டும் வைராக்கியம் வைக்க வேண்டும் வல்ல அல்லாகவை வேறு யாரிடத்திலும் நான் தேவையாக நிற்க மாட்டேன் எனக்கு அவன்தான் தர வேண்டும் யாரையும் எதிர்பார்த்து வாழ மாட்டேன் எனக்கு அவன்தான் என்னுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு வைராக்கியத்தோடு வாழ்ந்தால் அல்லா நிச்சயம் அதன் மா அது மாதிரி உண்டான சூழலை ஏற்படுத்தி தருவான் சரி அவங்க தருவாங்க இவங்க தருவாங்க இவங்கள்ட்ட போலாம் கஷ்டம்னா அவங்கள்ட்ட போகலாம் கஷ்டம்னா கொஞ்சம் கையேந்தலாம் அப்படி நிலையிலே வந்துவிட்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அந்த நிலைக்கு யாரையும் அல்லாஹ் கொண்டு வரக்கூடாது இப்போ இவர் அல்லாட்ட துவா செய்கிறேன்றார் அப்படித்தான் நேத்திரவு நான் துவா செய்து விட்டு படுத்தேன் இரவிலே அருமையான ஒரு பேரொழிமுக்க மண் ஒரு மாமனிதரை பார்த்தேன் நான் புரிந்து கொண்டேன் என் கனவிலே வந்திருப்பது அருமை நாயகம் முகமது சல்லஅலி சொல்லாம் அவர்கள்தான் என்று ரசூல்லான்ட்டு என் கஷ்டத்தை எல்லாம் சொல்கிறேன் என்னுடைய க சிரமத்தை எல்லாம் சொல்கிறேன் என்னுடைய பெருளை பொருளாதார தேவைகளை எல்லாம் சொல்கிறேன் ரசூலுல்லா எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நாளைக்கு விடிஞ்ச பின்னாடி இங்கே நம்முடைய அப்துல் ஹமீத் இருக்கிறார் அவரிடத்தில் போய் உனக்கானதை பெற்றுக்கொள் என்று சொல்லிவிட்டு இன்னொரு செய்தியும் அவற்றை சொல்லிடு டெய்லி அவர் ராத்திரி தூங்கும் பொழுது என் மீது செலவாத்து சொல்லிட்டு தான் படுப்பார் ஆனால் நேற்று ராத்திரி அவர் செலவாத்து சொல்லலை அதை ஞாபகப்படுத்திடு அப்படின்னு நாங்கள் சொல்லலே சொல்ல இதுதான் நான் கண்ட கனவு நபி உங்களிடத்தில் நீங்கள் எனக்கு கொஞ்சத்தை தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதை வாங்கிவிட்டு போகத்தான் வந்தேன் என்றார் அந்த மனிதர் மன்னர் அப்துல் ஹமீதுக்கு தாங்க முடியவில்லை ஆச்சரியம் அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து விட்டது உடனே ரசூல் மீது எந்திரிச்சின்னு செலவாத்து சொல்லிவிட்டு அந்த வந்த மனிதரிடத்திலே கேட்டார் இன்னொரு தடவை சொல்லுங்க முகமது நபி உங்கள் கனவில் என்ன சொன்னார்கள் இங்கே நம்முடைய அப்துல் ஹமீத் இருக்கிறார் அவரிடத்திலே போங்கள் என்று சொன்னார்கள் உடனே டிராவை திறந்தார் பைசா எடுத்தாரு அந்த மனிதர் கையிலே ஒரு பொட்டலத்தை கொடுத்தாரு கோச்சிக்காமல் இன்னொரு தடவை சொல்லுங்க முகமது நபி என்ன சொன்னாங்க நம்முடைய அப்துல் ஹமீ இடத்தில் போட சொன்னார் போட சொன்னார்கள் மறுபடியும் காசு எடுத்தார் அப்படியே ஒரு ப கையில் கொடுத்தார் இன்னொரு தடவை சொல்லுங்க இன்னொரு தடவை சொல்லுங்கள் என்று நாலைந்து தடவை அவரிடத்திலிருந்து கேட்டு கேட்டு ஒவ்வொரு தடவை சொன்னதற்கு பிறகும் ஒரு பெரிய பண முடிப்பை தங்க முடிப்பு காசு முடிப்பை அப்படியே கையில் கொடுத்து திருப்தியோடு அவரை வழியனுப்பி வைத்தார்கள் அமைச்சர் கேட்டார் என்ன மன்னரே அவர் ஒரு கதையை ஒரு கனவை சொல்கிறார் நீங்களும் திரும்ப திரும்ப கேட்டு அவர் கையில் எடுத்து எடுத்து கொடுத்தீங்களே என்ன இது ஒரு தடவை கொடுத்தால் போதாதா என்பதைப் போன்று அவர் கேட்க மன்னர் அப்துல் ஹமீர் சொன்னார்கள் அவர் சொன்ன கனவிற்கு அந்த கனவில் வந்து சொன்ன மகத்தான இறை தூதர் முகமது சல்லல்ல அலிஸ்லம் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக அவர் என்னிடத்தில் என்னுடைய ஆட்சியை அதிகாரத்தையும் என் மொத்த செல்வத்தையும் கேட்டிருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன் காரணம் என்னை பார்த்து நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்ல நம்முடைய அப்துல் ஹமீத் என்று சொல்லியிருக்கிறார்கள் நம்முடையவங்க நமக்கு சொந்தக்காரங்க நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க நமக்கு தெரிஞ்ச புள்ள நம்முடைய குடும்பத்து புள்ள நம்மிடத்தில் படிச்ச புள்ளை என்று யாரை சொல்லுவோம் என்றால் அதிக உரிமை யாருக்கு இருக்கிறதோ நம்மு நமக்கும் அவருக்குமான நெருக்கம் கூடியிருக்கிற பொழுதுதான் நமக் நம்முடைய புள்ளை என்று நெருக்கமாக சொல்லுவோம் இல்லையா ரசூருல்லா என்னை பற்றி அப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்றால் நான் நபியிடத்திலே நெருங்கியிருக்கிறேன் என்பதனுடைய அடையாளம் தானே அது அதற்காக வேண்டிய இதை அல்ல எவ்வளவு கேட்டாலும் எதை கேட்டாலும் நான் கொடுத்திருப்பேன் என்று மன்னர் இரண்டாம் அப்துல் ஹமீத் சொன்னார்கள் சொல்லிட்டு சொன்னாங்க அவர் சொன்னதை போன்று உண்மைதான் நான் ஒவ்வொரு நாளும் சதவாத்து ஓதுவேன் நேற்றைய நாள் அலுவல்கள் அதிகமாக இருந்ததினாலே ஓதுவதற்கு மறந்து விட்டேன் அப்படியே உறங்கிவிட்டேன் ரசூலுல்லா அதை எனக்கு ஞாபகப்படுத்தி கொடுத்துருக்காங்க என்னிடத்தில் அந்த செய்தியை சொல்ல சொல்லியிருக்காங்க என்பது என் வாழ்க்கைக்கான அர்த்தமாக நான் இதை பார்க்கிறேன் என்று அவர் சொன்னதாக ஒரு வரலாற்று இருக்கிறது செலவாத்தின் பலன் இப்படித்தான் இருக்கும் செலவாத்தின் பலன் இப்படித்தான் இருக்கும் எனவே அன்பர்களே வாழ்நாளில் செலவாத்தை நாம் தவறாமல் ஒவ்வொரு நாளும் ஒரு தடவையாவது நாம் ஓதி வர வேண்டும் அதை நாம் வழமையாக்கிக் கொள்ள வேண்டும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாம் வெள்ளிக்கிழமை செலவாத்தை நபிகளின் மீது அதிகமாக சொல்ல வேண்டும் பெருமானா சல்லதா அலிசலம் சொன்னார்கள் ஹதீதிலே வந்திருக்கிறது இமாம் ஹசாலி ரஹ்மகுல்லா தன்னுடைய யஹியாவிலே இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள் யவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை எண்பது முறை என் மீது செலவாத்து சொல்வாரோ அவரிடத்திலே எண்பது வருடங்கள் இருந்து செய்த பாவங்கள் அளவிற்கு அவரிடத்திலே இருந்தாலும் அந்த பாவங்களை அல்லா இந்த எண்பது முறை செலவாத்தை கொண்டு அழித்து விடுவான் எண்பது ஆண்டு காலங்கள் வாழ்ந்து ஒரு ஒரு பாவம் செய்தால் எவ்வளவு இருக்குமோ பாவம் அவ்வளவு பாவம் அவரிடத்தில் இருந்தாலும் இந்த எண்பது முறை சொல்லக்கூடிய சதவாத்தின் மூலமாக அல்ல அதையெல்லாம் அழித்து விடுகிறான் என்று நபிகள் பெருமானார் சல்லந்தா அலிசல்லம் சொன்னார்கள் அப்ப சகாபாக்கள் கேட்டாங்க யார் ஸூருல்லா அந்த வெள்ளிக்கிழமை உங்கள் மீது நான் எப்படியான செலவாத்தை சொல்ல வேண்டும் எப்படிப்பட்ட செலவாத்த உங்கள் மீது நாங்கள் சொல்லணும் சொல்லித்தாங்களேன்னு கேட்கும் பொழுது பெருமானா சல்லா அலிசம் சொல்லி கொடுத்த செலவாத்து தான் உங்களுக்கு ஸ்கிரீனில் தரப்படும் டிஸ்கிரிப்ஷனிலும் அந்த செலவாத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம் அவசியம் பார்த்து வெள்ளிக்கிழமையில் இதை வாருங்கள் அல்லா நம் யாவருக்கும் தௌஃபிக் செய்வானாக பெருமானார் கற்றுக் கொடுத்தார்கள் ரசூலிக்க அன் நபியில் உம்மி இந்த செலவாத்திற்கு பெயர் செலவாத்துல் உம்மி என்று சொல்வார்கள் நபிகள் சல்லா அலி செல்லம் கற்றுக் கொடுக்கிற செலவாத் மறுபடியும் சொல்கிறேன் அல்லாஹும் சல்லி அலா முஹம்மதின் அப்திக வ நபிக வ ரசூலிகன் நபியில் உம்மி அதற்கடுத்து வாலா அலிஹி வசஹபிஹி வசல்லம் அப்படின்னு சேர்த்துக்குங்க இதை ஓதினால் எண்பது முறை ஓதினால் எண்பது ஆண்டு கால பாவத்திற்கு மன்னிப்பை அல்லா தருகிறான் என்றார்கள்